ஹல்லேலூயா. ஆளே இல்லையா அந்த மாதிரி தான் கேட்குது. நாளுக்கு நாளுக்கு மக்கள் எங்கே போகிறாங்கன்னு தெரியல. ஓய்வு நாள். இந்த நாட்களில் நம்ம எங்கே போகிறோம்? தேவனுடைய ஆலயத்துக்கு வர வேண்டிய நாம எங்கே இருக்கிறோம்? ஆண்டவர் பார்த்து கேட்பார்ல, ஆதாமே எங்கப்பா இருக்கிற, எங்கே இருக்கிற? அவர் சமூகத்தை விலகிட்டா அவர் விலகி போயிடுவார். இனிமே அந்த ஏதேன் தோட்டத்தில் இருக்க முடியாது. கர்த்தரை துரத்திடுவார். தெய்வ பயம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் பிரியமானவர்களே, யாரெல்லாம் வரலன்னு பாருங்க, அவங்களை போய் விசாரிங்க, சந்திங்க. ஏமா வரல, எதுக்காக வரல? இந்த நாட்களை பார்க்கும்போது கிறிஸ்துவனுக்கு தெய்வ பயம் இல்லை. பயம் இருந்தால் சனிக்கிழமை ஆயத்தமாயிடுவாங்க. நாளைக்கு போகணுமே, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருவாங்க. இருக்கட்டும், வந்து நீங்களாச்சும் நல்லா உற்சாகமாக இருங்க, புரியுங்களா? ஆமாம். அல்லேலூயா. கரணம் உயர்த்தி சொல்லுங்களேன். பனிக்காலமாக இருக்கிறதுனால அப்படியே டல்லாகிறீங்கல்ல. அநேகருக்கு பனியினால சத்தம் வெளியே வரல. எங்கே பார்த்தாலும் ஃபீவர், கோல்டு, இருமல் என்று சொல்லி படுக்கையில் இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் உங்களை படுக்கையை மாற்றி கொண்டு வந்திருக்கிறார். சரி, ஒரு பாட்டை பாடுவோம். எல்லாம் தெரிஞ்ச பாட்டு தான், கைத்தட்டி பாடுவோம்.